இந்த இடத்தில் பாருங்கள், மனிதர்களுக்கு இல்லாத அந்த ஒற்றுமை இந்த விலங்குகளுக்கு இருக்கிறது. மனிதர்கள் எவ்வளவுதான் இருந்தாலும் மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்கின்ற அந்த பக்குவம் மனிதர்களுக்கிடையே இல்லை. இங்கே எங்களுடைய இல்லத்திலே இந்த பூனையும் நாயும் எவ்வளவு ஒற்றுமையாக இந்த உணவை பகிர்ந்தளிக்கிறது பாருங்கள் சொந்தங்களே. இன்றும் மனிதர்கள் எவ்வளவுதான் சொத்துக்கள் பத்துக்கள் சந்ததி சந்ததியாக இருந்தாலும் அதை மற்றவர்களுக்கு கொடுத்து உதவுகின்ற அந்த நல்ல எண்ணம் மனிதர்களுக்கிடையே இல்லாததுதான் உண்மையில் பெரிய ஒரு துன்பியலான சம்பவமாக இன்று இருக்கிறது. ஆனால் ஐந்தறிவு கொண்ட இந்த ஜீவன்களை பாருங்கள், அருமையாக ஒற்றுமையாக அன்பாக இருந்து ஒரே கோப்பையில் உணவை எப்படி சாப்பிட்டு மகிழ்கிறார்கள் பாருங்கள். உண்மையில் இதுதான் சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை மானுட பிறப்பு எப்போதுதான் எடுக்கப் போகின்றதோ பார்ப்போம். பூனை சாப்பிடும் பொழுது நாய் விட்டு கொடுக்கிறது, நாய் சாப்பிடும் பொழுது பூனை விட்டு கொடுக்கிறது. அங்கேயும் ஒரு ஒற்றுமை ஒன்று இருக்கிறது பாருங்கள். இந்த இவர் சாப்பிட்டு இங்காலே வந்து சொரிக்கிறார், அவர் சாப்பிடுகிறார். பூஸ் பூஸ் பூஸ்.